AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பீகார் தேர்தலின் முடிவுகள் வந்துருச்சு சார். 243 தொகுதியில் 204 இடங்கள் NDA கூட்டணி முன்னிலையில் இருக்குது சார். அதுலேயும் குறிப்பாக 100 இடங்களுக்கு, கிட்டத்தட்ட 100 இடங்களுக்கு பாஜக முன்னிலை வகிச்சிருக்கு. இன்னும் 22 தான் அவங்க ஆட்சி அமைக்கலாம் சார். ஒரு பக்கம் தேஜஸ்வி யாதவ் மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது. Nitish Kumar அவர்களுக்கு செய்த துரோகம் வந்து இந்த எலெக்ஷனில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணும் அப்படின்னு எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க. காங்கிரஸ் இறுதி நிமிடங்கள் வரைக்கும் ஒரு விட்டு கொடுக்காமல் இருந்ததும் ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுது. இந்த தோல்விக்கு என்ன காரணம்? ஓவரால் நம்ம பார்க்கும்போது இப்போ பாஜக மேலே ஒரு எதிர்ப்பு இருக்குது, SIR ஒரு பிரச்சனையாக அங்கே பார்க்கப்படலைன்னு தான் நம்ம சொல்லணும். எதிர்கட்சியினர் பிரச்சாரங்களை மேற்கொண்டாலும் அவர்களுடைய வெற்றின்றதை யாராலுமே தடுக்க முடியாமல் போயிட்டே இருக்கு. பீகார் தேர்தல் நமக்கு உணர்த்துவது என்ன சார்?
பீகார் தேர்தலை பொறுத்தவரையில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பும் ஏறத்தாழ பொய்யாகிவிட்டது. ஏன்னா ராஷ்டிரிய ஜனதா தளத்திற்கும் NDA கூட்டணிக்குமான வேறுபாடு வெறும் 2% தான். அப்படிதான் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு சொன்னது. அதற்கு முன்பு ஒரு கருத்து கணிப்பு எடுத்தாங்க. அதில் மக்கள் விரும்புகிற முதலமைச்சர் யார் அப்படிங்கிற 35% வரைக்கும் தேஜஸ்வி யாதவுக்கு தான் இருக்குது, 22% தான் Nitish Kumar உக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. அதில் ரொம்ப கருத்தியலாக பல விஷயங்கள் பேசுகிறவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து Nitish Kumar வந்து சொந்தமாக முடிவெடுப்பதில்லை, அவரை வந்து பாஜக ரிமோட் கண்ட்ரோலில் இயக்குகிறது என்றெல்லாம் விமர்சனம் இருந்தது. தொடர்ந்து அவர் ஆட்சியிலேயே இருக்கிறாரு, அதனால் அதிக தொடர்ந்து ஆட்சியில் இருப்பவர்கள் மீதான அதிருப்தி, இதெல்லாம் எல்லாத்தையும் காலி பண்ணது எது அப்படின்னா பணம் தான். 10,000 ரூபா பணத்தை கொடுத்து நீங்கள் பல அதிரடியான நலத்திட்டங்கள் அது இதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட உடனடியாக பணப்பட்டுவாடா செய்யக்கூடிய ஒரு இடத்த வந்து அவங்க கைப்பற்றியிருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும். அதுதான் மெயினானது. இதைத்தான் வந்து அந்த பிரசாந்த் கிஷோரே சொல்கிறார். பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு பெரிய வியூக வகுப்பாளர், அவர் தான் வந்து தவெகவுக்கு ஆலோசனை சொன்னார், விஜயை பார்த்தாருலாம் நம்ம ஊரில் சொல்லுவாங்க. இந்திய அளவில் அவர் தான் மோடியை பிரதமர் ஆக்கினாரணும், தமிழ்நாட்டில் அவர் தான் ஸ்டாலினை வந்து சிஎம் ஆக்கினாரணும் கூட நிறையா கதைகள் அள்ளி விட்டுருக்காங்க. இப்போ கடைசியில் அவர் நிலைமை என்னன்னா, அவர் கட்சி வந்து ஒரு பெரிய ராஜ்யத்தை ஆள்வதற்கு ஆசைப்பட்டு பூஜ்ஜியத்தை தான் கொடுத்துருக்காங்க மக்கள். பெரிய பின்னடைவு இருக்கிறது. அதே மாதிரி ஓவைசியை வந்து ஒரு தீவிரவாதி, அவர்லாம் ஒரு ஆள் கிடையாது என்று இந்த கூட்டணி நிராகரித்திருக்கிறது. அது ஒரு 4 தொகுதியில் முன்னணியில் இருக்காங்க, 5 தொகுதியில் முன்னணியில் இருக்காங்க என்றெல்லாம் சில தகவல்கள் வருகிறது. நீங்கள் சொல்வது மாதிரி ஒரு ஒருங்கிணைப்பு செய்ய தவறிவிட்டார்கள்.
ஸோ ஓட்டு வந்து செதறிடுச்சு, அப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
இல்லை, அதை எப்படி பார்க்க வேண்டியிருக்குதுன்னா, வாக்கு திருட்டுக்கு எதிரான பேரணியெல்லாம் பெரிய எழுச்சி தான் பெற்றது, கூட்டம் வந்தது. ஆனால் அந்த கூட்டம் வந்து ஓட்டா மாறல. இப்போ கூட்டம் வருவதற்கும் ஓட்டா மாறுவதற்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது.
அப்ப களத்துல வந்து காங்கிரஸ் கட்சி என்னவாக இருக்கிறது அப்படின்னா காங்கிரஸ் கட்சியவே காணாங்க. கள செயல்பாடு என்பது பெரிய பின்னடைவு. இதுல என்ன வேடிக்கையான விஷயம்னா, எப்படி தமிழ்நாடு வந்து இரண்டு மாநில கட்சிகள் அதிமுக திமுக இரண்டு மாநில கட்சிகளுக்கான போட்டியாக இருக்கிறதோ, அப்படித்தான் ஏறத்தாழ வந்து நீங்க வந்து லாலு பிரசாத் யாதவினுடைய அரசியல் அங்கு வந்து ஒரு பெரிய கோலோச்சிய காலத்தில் பின்னால் வந்து Nitish Kumar உம் இரண்டு மாநில கட்சிகளுக்கான மோதலாகத்தான் அது வடிவெடுத்தது. ஆனா அதுல தேசிய கட்சி என்பது இப்ப நம்ம சொல்லுவாங்க தெரியுமா, பாஜகவோட யார் கூட்டணிக்கு போனாலும் பாஜக வந்து முதன்மையான கட்சியா மாறிடும், ஏற்கனவே முதன்மையான இடத்துல இருந்த கட்சியை அது கீழே தள்ளிரும் சொல்லுவாங்க இல்லையா? பாஜக காரரே சொன்னார் அதை, அதனுடைய கட்சியினுடைய ஒரு பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய மதுரையை சேர்ந்த ஒருத்தர் சொன்னார். இப்ப ஏறத்தாழ அது உண்மையாகிவிட்டது.
இப்போ Nitish Kumar ஆல் அங்கே ஆட்சி, அவர் சிஎம் கிடையாது, அங்கே
அவர் சிஎம் வேட்பாளர் என்று வந்து அவர்கள் வந்து சொல்லுவதற்கு வந்து தொடக்கத்திலேயே வந்து மறுத்தாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அதனால ஏதாவது தோல்வி நேர்ந்து விடுமோ என்பதற்காக ஒப்புக்கு சொன்னாங்க. அதை மோடி அவர்களுடைய பிரச்சாரத்திலையும் அதை சொன்னாங்க. ஆனாலும் கூட அவர் வந்து உறுதி செய்யப்படவில்லை என்பதை இப்போ தேர்தல் ரிசல்ட் வந்து பாஜகவின் கைகள் ஓங்கி விட்டது.
கிட்டத்தட்ட 100 இடங்கள் முன்னிலையில் இருக்காரு.
ஆமாம், அப்போ அவர்கள் வந்து பெரும்பான்மையை பெற்றிருக்கிறார்கள். தேஜஸ்வி யாதவ், அதாவது லாலு பிரசாத் யாதவினுடைய அரசியலை கிட்டத்தட்ட வந்து இரண்டு குற்றச்சாட்டுகள் தான் மறுபடியும் மறுபடியும் ஊழல் குற்றச்சாட்டு, மாட்டு தீவன ஊழல்ல இருந்து அந்த ஊழல் இந்த ஊழல், ரயில்வேக்கு கான்ட்ராக்ட் விட்டதில் ஊழல். இப்போ கூட ஒரு சிபிஐ வழக்கு ஒன்று வந்து பழைய வழக்கை இப்போ புதுப்பிக்கக்கூடிய ஒரு வழக்காக 2017 வழக்கு இப்போ கொண்டு வந்து போட்டாங்க. அவர் வந்து ஒரு ரயில்வே கேண்டீனை வந்து கான்ட்ராக்ட் கொடுத்த இடத்துல முறைகேடு நடந்தது அப்படிங்கிற பழைய வழக்கை தூசி தட்டு நாங்கள் இப்போ இந்த நேரத்தில். அப்போ அவர்களுக்கு உண்மையிலேயே அச்சம் இருந்தது உண்மை. இது ராப்ரி தேவி லாலு பிரசாத்தினுடைய ஒரு கடைசி மகன் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடியதான் தேஜஸ்வி யாதவ் இளைஞர். அவர் இத்தனைக்கும் அவர் பல திட்டங்களை சொன்னார். வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை வாய்ப்பு தருவேன் அப்படிலாம் சொன்னார். பல திட்டங்கள், தொலைநோக்கு திட்டங்களை எல்லாம் அவர் சொன்னார். ஆனால் தொலைநோக்கு திட்டத்தை விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்பதை விட மீனையே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, இது உடனடி பசி தீரணும் அப்படிங்கிறது. இந்த 10,000 ரூபா பெரிய அளவில் பட்டுவாடா ஆனதுங்கிறது பெரிய அளவில் வேலை செய்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்பவும் பின்தங்கிய மக்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களிலேயே பீகார் தான் அதிகமான வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். நமக்கே தெரியும், பல பேர் வந்து பீகார் மாநிலத்திலே இருந்து புறப்பட்டு வந்து நம்ம ஊர்களில் உடல் உழைப்பு தொழிலாளர்களாக தேநீர் கடை, உணவகம், கட்டிட தொழில்கள், கட்டுமான தொழில்கள் எல்லா இடங்களையும் நீக்கமற நிறைந்திருக்கிறார்கள். சிறிய வேலைகளுக்கு அவங்க அதிகமான பேர் பீகாரிகள் வந்து இங்கேயே ஒரு 6.5 லட்சம் பேர் இருக்காங்க சென்னையிலேயேன்னு சொல்லக்கூடிய ஒரு பழைய கணக்கெடுப்பு சொல்லுகிறது. இன்னும் பல மடங்கு அதிகமாக இருக்கக்கூடும். தமிழ்நாடு முழுக்க அவர்கள் வந்து பரவி கிடக்கிறார்கள். அப்போ பின்தங்கிய மக்களாக இருக்கிறவர்கள் ஒரு நீண்ட தூர அரசியலுக்கான பயிற்சி இல்லாமல் இருக்கிற போது அந்த இடத்தை பாஜக மிக லாவகமாக பயன்படுத்தி கொண்டதுன்னு நான் கருதுறேன்.
இப்போ இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு 5 மாநில தேர்தல் நடந்தது சார். இப்போது மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் அந்த பகுதியெல்லாம் நடந்த தேர்தல்லையும் முக்கியமான குற்றச்சாட்டாக என்ன நடந்ததுன்னா, காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய அண்ணன் மனப்பான்மையில இருக்கு, இந்தியா கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைப்பதில் ரொம்ப தவறு பண்றாங்க, ப்ளஸ் தங்களை முன்னிறுத்தி கொள்ள மும்முரமாக இருக்காங்க அப்படின்ற விஷயம் இருந்தது. இந்த பீகார் எலெக்ஷன்லையும் அதை தான் அவங்க பண்ணாங்க. இப்போ நம்மளோட நிலை என்ன? பாஜக விட்டா நம்ம தான் இருக்கிறோம், அதனால மக்கள் நம்மளை தான் தேர்ந்தெடுப்பாங்க, கடைசியான போக்கிடம் நம்ம தான் அப்படின்ற எண்ணத்துல இருக்கிறாங்களா? இப்போ இதுல காங்கிரசினுடைய நிலை என்னவா இருந்தது சார்?
இல்லை, காங்கிரசினுடைய நிலைப்பாடு எப்படின்னா, நீங்கள் வந்து காங்கிரஸ் வந்து ஒரு ஒற்றைத்தன்மை கொண்ட கட்சி கிடையாது. அது வந்து நீங்கள் வந்து மிகப்பெரிய நிலக்கலார்களும் பண்ணையார்களும் பாரம்பரியமான அரசியல் மிக்கவர்களும் அப்படி இருந்த இடம்தான். ஏறத்தாழ பாஜக வலிமை பெறுவதற்கு முன்னால் ஏறத்தாழ RSS மனநிலை உடையவர்கள், இந்துத்துவ சிந்தனை உடையவர்கள் அத்தனை பேருமே காங்கிரஸில் தான் வந்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டின் உதாரணமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி கடந்த காலத்தில் காங்கிரஸ்காரராக இருந்திருக்கிறார். இப்போ இந்த தொலைக்காட்சி விவாதங்கள்ல எல்லாம் ஒருத்தர் பாஜகவை சேர்ந்தவர் இப்போ திடீர்னு நான் இதுக்கு போயிட்டேன், நான் ஐஜேகேக்கு போயிட்டேன் செய்தி தொடர்பாளரான்னு சொல்லிட்டு ஒருத்தர் நித்யானந்தம்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வேட்பாளராக போட்டிட்டு இருக்காரு. அப்போ எல்லா இந்துத்துவ மனோபாவம் கொண்டவர்களும் RSS மனநிலை கொண்டவர்களும் சனாதன சக்திகளாக இருந்தவர்களாம் காங்கிரஸில் தான் இருந்திருக்கிறாங்க. அது வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த சொந்த வீடு கட்டுற வரைக்கும் வாடகை வீட்டில் குடியிருப்பாங்கல்ல, அது மாதிரி பாஜக வலிமை பெறுகிற வரைக்கும், பார்ப்பன பணியா கும்பல் வலிமை பெறுகிற வரைக்கும் எல்லாருமே காங்கிரஸில் இருந்திருக்காங்க. அதனால் காங்கிரஸ் கூடாரத்தை வந்து இவங்க காலி செஞ்சுட்டு போகிறாங்க. ராகுல் காந்தி சித்தாந்த ரீதியாக தத்துவார்த்த ரீதியாக சரியாக சிந்திக்கிறார்னாலும் அவருக்கு ஒத்துழைப்பு நல்குவதில் காங்கிரஸ்காரர்கள் பல பேர் தயாராக இல்லை. அந்த உள்ளரசியல் என்பது, முரண்பாடுகள் என்பது தீர்க்கப்படாத ஒரு முரண்பாடு இருந்துக்கிட்டே இருக்குது. அது அவர் கண்ட்ரோல்லையே கட்சி வந்து பல இடங்களில் அது எல்லாருமே தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன் மாதிரி காங்கிரஸ் கட்சியில் வந்து நமக்கு தெரியும். ஏன்னா கவிஞர் கண்ணதாசன் கூட அந்த காலத்தில் எழுதுகிற போது, கடவுள் தனக்கு மிகவும் குழப்பமான நேரத்திலே தான் காங்கிரஸை படைத்து விட்டான் அப்படின்னு கூட ஒரு கிண்டலாக எழுதியிருப்பார். அந்த அளவுக்கு அதில் கோஷ்டி பூசல்கள், அணிகள், பிளவுகள், நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த நான் தான் பெரிய ஆளுங்கிற மனநிலை, நீண்ட காலமாக ஆட்சி அதிகாரத்தை சந்தித்தவர்கள் என்கிற முறையில் அதெல்லாம் இருக்கிறது. இதில் என்னென்னா, இப்போ திராவிட இயக்கங்களுக்கு ஒரு தாய் கழகமாக திராவிடர் கழகம்னு ஒன்று இருந்து அவங்க சித்தாந்த ரீதியாக தொடக்க காலத்திலே இருக்கக்கூடிய திமுக காரர்கள்லாம் அங்கிருந்து பயிற்சி பெற்று வந்ததுனால அவர்கள் கொள்கையாளர்களாகவே திகழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. அது கலைஞர்லேருந்து நாவலர் நெடுஞ்செழியன், பேராசிரியர் அன்பழகன், அப்படி ஒரு வரிசை இருந்தது.
அது மாதிரி என்ன செய்யறான்னா, பிஜேபி வந்து RSSல இருந்து பயிற்சி பெற்றவர்கள் என்று கலாச்சார ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக, வழிபாட்டு ரீதியாக மக்களிடத்திலே அவர்கள் ஊடுருவி கொண்டே இருக்கிறார்கள். காங்கிரசுக்கு என்று ஒரு தனியாக ஒரு சமுதாய அமைப்பு என்று ஒன்று கட்டப்படவில்லை. அது வந்து கொள்கை ரீதியாக, ஏன்னா ஆட்சி அதிகாரம் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் மக்களை அணுகுவதற்கான ஒரு சமூக அமைப்பு என்பது அடித்தளத்தில் வேலை செய்து கொண்டே இருக்கிறதுல RSS வேலை செய்து கொண்டே இருக்கிறாங்க. அவருடைய கருத்து ஆபத்தானதாக இருந்தாலும் விஷமத்தனமாக இருந்தாலும் அவர்களுக்கென்று வேலை திட்டம் வந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அது மாதிரியான ஒரு சமூக அமைப்பை வந்து கலாச்சார அமைப்பை, பண்பாட்டு அமைப்பை, மக்களோடு உறவாடக்கூடிய ஒரு அமைப்பை வந்து காங்கிரஸ் போன்ற கட்சிகள் வந்து கட்டமைக்காத தவறியது ஒரு காரணம் நான் கருதுறேன் இந்த நேரத்தில்.
இப்போ இந்த SIR 60 லட்சம் ஓட்டுகள் வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு ஓட்டுரிமை இல்லாமல் ஆக்கப்பட்டது. இப்போ அது ஒரு ரோல் பண்ணியிருக்கா சார் பீகார் எலெக்ஷனில்?
அது பெரிய அளவில் பண்ணியிருக்கு. ஏன்னா 65 லட்சம் பேரை நீக்கியதற்கு பின்பு இவர் பேரணி நடத்தி மக்களிடத்திலே விழிப்புணர்வை உண்டாக்கியதற்கு பின்பு கூட 21 லட்சம் பேரை தான் அவங்க சேர்த்தாங்க. அப்போ அந்த கணக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாலே அங்கேயே ஒரு 40 லட்சத்துக்கு மேலான வாக்குகளில் வந்து குற்றச்சாட்டை குறித்தவர்களுக்கு குற்ற உணர்வே இல்லையே. தேர்தல் ஆணையம் வந்து கூச்ச நாச்சமே கிடையாது. நீ இப்போ வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுன்னு சொன்னாங்களே தவிர நாங்கள் குற்றமற்றவர்கள் அவங்க சொல்லவே இல்லையே. அதனால எனக்கு தெரிந்து இந்த முறை ஜெயித்தது வந்து ஜனநாயகம் கிடையாது, தேர்தல் ஆணையத்தினுடைய சித்து விளையாட்டு தான் ஜெயித்திருக்கிறது. அதுல அறியாமை மிக்க மக்களை வந்து பணத்தாலையும் கொஞ்சம் வீழ்த்தி இருக்கிறாங்க. அதனால தேர்தல் முறைகேட்டுக்கு ஒரு பெரும் பங்கு இருக்கிறதுன்னு நான் உறுதியாக கருதுறேன். அதனால SIR போன்ற விஷயங்கள்ல நான் கவனம் இல்லாமல் இருந்தால் தமிழ்நாட்டிலும் இந்த மாதிரியான அரசியல் சூழ்ச்சிகள் அரங்கேறக்கூடிய ஆபத்து இருக்கிறது. ஏன்னா வானதி சீனிவாசன் அவசர அவசரமாக தமிழ்நாட்டிலும் இப்படித்தான் மாற்றம் வரப்போகிறதுன்னு சொல்கிறது மூலமாக அவர்கள் சதி திட்டத்தை வந்து நிறைவேற்றுவதற்கான காத்திருப்போடு தான் இருக்கிறார்கள். அதனால் ரொம்ப சிக்கலான ஒரு ஏரியாவில் தான் தமிழ்நாடு, கேரளம் போன்ற பல மாநிலங்கள் இருப்பதாக உணர முடிகிறது.
இப்போ இந்தியா கூட்டணி ஒரு ஃபெயிலியர் மாடல் அப்படி புரிஞ்சுக்கலாமா சார்? தொடர்ந்து சட்டமன்ற தேர்தல்களில் தோல்வி.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. நம்ம வந்து மருந்து வந்து தாமதமாக பலிக்கிறதுங்கிறதுனால விஷம் உடனே பலிக்கும். விஷத்தை குடிச்சிட்டா உடனே செத்துடலாம். மருந்து படிப்படியாக தான் குணமாகும். அதனால் மருத்துவம் பொய்யானது, விஷம்தான் உண்மையானது அப்படி சொல்ல முடியாது. அதை இந்தியா கூட்டணி வந்து இன்னும் கொஞ்சம் சூழ்ச்சிகளை வந்து வெல்லக்கூடிய கூட்டணியாக, வியூகம் அமைக்கக்கூடிய கூட்டணிகளாக, ஓட்டுக்களை சிதறாமல் வந்து தங்கள் பக்கம் திருப்பக்கூடிய கூட்டணியாக மாறுவதிலே இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கலுக்கு ஏற்படுகிற தொடர் தோல்வி அப்படி தான் எடுத்துக்கிறோம். ஏன்னா ராஜீவ்காந்தி காலத்தில் 400 சீட்டு ஜெயிச்சாங்க. 400 சீட்டு ஜெயிப்போம் என்று இவர்கள் கனவு கண்டார்கள் பாஜக இந்த முறை அவர்கள். ஆனால் பின்னடைவை தானே சந்திச்சாங்க. அவர் உண்மையிலேயே 400 சீட்டு ஜெயிக்கக்கூடிய இடத்துல இருந்த காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு வீழ்ச்சி வருகிறதுல வெல்லப்பட முடியாத ஒரு பெரிய பேர் இயக்கமாகத்தான் காங்கிரஸ் வந்து நெடுங்காலம் இந்தியாவை ஆட்சி செய்திருக்கிறது. அவர்களே வீழ்த்தப்படுகிறார்கள் என்று சொல்லுகிற போது வீழ்த்த முடியாத சக்தி என்று ஜனநாயகத்தில் எதுவுமே இல்லை.
NDA கூட்டணியும் எதிர்காலத்தில் வீழ்த்தப்படும் நான் நம்புகிறேன். அதற்கான தேர்தல் வியூகங்களை, அணுகுமுறைகளை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஜனநாயகத்தின் மாபெரும் விழிப்புணர்வு தேவைப்படுகிறது.
அதுவா மாறிடும்ன்றது ஒரு பகல் கனவு தான்.
இல்லை, வேலை செஞ்சால் தான் மாறும், எதுவுமே தானாக மாறாது. தானாக எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடலை சொன்ன மாதிரி எதுவுமே மாறாது, மாற்றப்பட வேண்டும் என்பதுதான் அதில் ஒரு இயற்கை நியதியாக இருக்கிறது.
அரங்கத்திற்கு வந்து பல்லவத்தில் நினைக்கிறோம். நன்றி சார்.